அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளில் ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம், விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவர் உங்களுக்கு விதையை அளித்து அதை பெருக பண்ணி உங்கள் நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்வார் என்று. அப்போ ஆண்டவரை குறித்து பவுலுக்கு கிடைத்த ஒரு வெளிப்பாடு என்னன்னா, அவர் யாராம் அப்படின்னா, விதைக்கிறவனுக்கு விதையை கொடுக்கிறார், சாப்பிடக்கூடியவனுக்கு உணவை கொடுக்கிறார் என்று. அப்போ விதைக்கிறவனுக்கு தான் விதை, சோம்பேறிகளுக்கு விதையை கொடுக்கல, சாப்பிட மனதில்லாதவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கல. அப்போ இந்த வருஷத்துல எப்படி இருக்கும் அப்படின்னு பல கேள்விகள் எழும்பலாம். வருஷம் அப்படியே தான் இருக்கும். ஆனால் நீங்கள் யார் அப்படின்னா, நீங்கள் விதைக்கிறவனாக எழும்பினால், சாப்பிடக்கூடியவனாய் எழும்பினால், உங்களுக்கு தேவையானதை கொடுப்பதற்கு வானத்தையும் பூமி படைத்த சர்வ வல்லமுள்ள தெய்வம் ஆயத்தமாக இருக்கிறார். அப்போ இந்த வருஷத்துல யார் முன்னேறுவா, யார் இப்படி வாழ்க்கை விருத்தி அடையும் அப்படின்னா, எந்த மனுஷனெல்லாம் செயல்படுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறானோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கை நிச்சயமாக செழிக்கும். செயல்பாடு எப்படியோ அப்படி செழிப்பு இருக்கும். ஆகவே இந்த வருஷத்துல கர்த்தர் உங்களை விருத்தி அடைய செய்யணுங்கிறது அவருடைய திட்டம். ஆனால் யாரை என்றால் விதைக்கிறவனை. யாரை அப்படின்னா சாப்பிடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறவங்களுக்கு உணவை கொடுக்கிறார். ஆகவே அப்படிப்பட்ட தெய்வம் என்ன செய்கிறார்னா, பெருக பண்ணுகிற அந்த ஆண்டவர் உங்களுடைய நீதியின் விளைச்சலையும் வர்த்திக்க பண்ணுகிறார். ஒருவேளை ஜெபம், ஒருவேளை ஊழியம், ஒருவேளை கர்த்தருடைய வார்த்தையை மற்றவங்களுக்கு அழகாக போதித்து சொல்லக்கூடியது, தான தர்மம் பண்ணுறீங்க, உதவி செய்கிறீங்க, இது எல்லாமே நீதியின் காரியங்கள் தான், அநீதியான காரியம் அல்ல. அப்போ இப்படி எது எதுவெல்லாம் நீதியின் காரியத்தை நீங்கள் செய்து வருகிறீர்களோ அந்த காரியத்தை கர்த்தர் கண்ணோக்கி பார்த்து என்ன செய்கிறார்னா, அதில் விளைச்சலை என்ன செய்கிறார்னா வர்த்திக்க பண்ணக்கூடியவராக இருக்கிறார். ஆகவே நீங்கள் பண்ணக்கூடிய ஜெபத்திற்கு, நீங்கள் பண்ணக்கூடிய அந்த ஊழியத்திற்கு, நீங்கள் பண்ணக்கூடிய உதவிகளுக்கு இந்த வருஷத்தில் ஒரு திறந்த மனசோடு ஆண்டவர் சொல்றார், வர்த்திக்க பண்ணுவாராம். ஆகவே நீங்கள் விருத்தி அடைவீர்கள், நீங்கள் மென்மேலும் உயர்வீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு வெற்றியின் ஆண்டாக இருக்கும். ஆகவே இந்த வருஷத்தில் செயல்படக்கூடியவங்க வாழ்க்கை செழிப்படையும். ஆகவே உற்சாகமாக செயல்படுங்கள், செழிப்பை அடையுங்கள். ஆவிக்குரிய வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில், பொருளாதாரத்தில், ஊழியத்தில் மிகப்பெரிய ஒரு செழிப்பை இந்த வருஷத்தில் பார்க்க போறீங்க. கர்த்தர் விளைய செய்கிறவர், கர்த்தர் வர்த்திக்க செய்கிறவர். அப்படியே உங்கள் வாழ்விலே நடக்கும். பரலோக பிதாவே, எங்கள் வாழ்விலே ஆண்டவரே விருத்தி அடைய செய்ய நீர் சித்தம் வைத்திருக்கிறீர். நாங்கள் செயல்பட செயல்பட நாங்கள் விசுவாச நடை நடக்க நடக்க எங்கள் வாழ்வில வெற்றிகளை கர்த்தாவே நீர் தருகிறீர். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் முடங்கி கிடக்காதபடி எழும்பி செயல்படக்கூடியவர்களாக எழும்பட்டும், பிரகாசிக்கட்டும், நன்மை கிருபை தொடரட்டும். ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.